பிரான்சில் குடும்ப வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு நிதியுதவி வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அவசர நிதி உதவி திட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவித்தொகையாக 877 யூரோ வழங்கப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாக்கும் வகையில் நாடளாவிய ரீதியில் இந்த செயற்றிட்டம் முன்னெடுக்கப்படுவதாக பாலின சமத்துவ அமைச்சர் தெரிவித்தார். இந்த உதவி திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டில் குடும்ப வன்முறையால் பிரிந்து வாழும் 36,000த்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு அவசர நிதி உதவி வழங்கப்பட்டது. வீட்டிலிருந்து வெளியேறும் பெண்கள் தமது தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் 3 முதல் 5 நாட்களுக்குள் நிதியுதவியை வழங்குகிறது. 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி இந்த நிதியுதவி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதிலிருந்து 36,115 பெண்களுக்கு நிதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். நோட் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றின் போது இந்த தகவல்களை வெளியிட்டார்.